கொட்டான் பல்லூரோட கலகமடக்கும் பிரிவினர், அதே போல் எஸ்டிஎஃப், அதாவது பயங்கரமான ஒரு சூழ்நிலை அங்கே நாங்கள் பார்த்தோம். ஆனாலும் அந்தளவு மக்களும் எதுவிதமான பின்னகத்தல் இல்லாமல், அதாவது மனங்கூட பின்னுக்கு போகாமல் உணர்வு ரீதியாக எது நடந்தாலும் நடக்கட்டும்.
அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய மக்களுடைய உணர்வின் வெளிப்பாடாக கூட அதை நாங்கள்
திடீரென வைத்தியர் எங்களுக்கு லைவில் வந்து மெசேஜை போட்டார். என்னென்னா தனக்கு தண்ணி நிப்பாட்டப்பட்டு போச்சு, கரண்ட் நிப்பாட்டப்பட்டு போச்சு, பிடியும் ஆர்டிஹெச்எஸும் அங்கு இருக்கிறார்கள்.
போறீங்க ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம், அங்கே என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்தது, உள்ளே என்ன நடந்தது?
ஞாயிற்றுக்கிழமை வெளியேறுமாறு வற்புறுத்துகிறார்கள். அதே போல் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து மாகாண பணிப்பாளர் ஊடாக கையொப்பமிடப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வந்து
வைத்தியரோடு பேசுவதற்கு குறிப்பிட்ட சிலரையும் சில ஊடகவியலாளர்களையும் உள்ளே அழைத்து போகிறார்கள். அந்த உள்ளே என்ன பேசப்பட்டது?
அதிகாரிகள் வருவார்கள், இல்லை மக்கள் பிரதிநிதிகள் வருவார்கள், இந்த விடயம் தொடர்பாக ஏதோ ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரும் என்கின்ற அடிப்படையில் தான் எங்களுடைய முழுமையான
இப்போ வைத்தியர் போயிருக்கிறார் விசாரணைகளுக்கு என்ற விஷயத்தை அங்கே சொல்லியிருந்தார். சில பேரோடு கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே
வைத்தியசாலையில் அவசர அவசரமாக பணி செய்யப்படுது என்று சொன்னால் ஒன்று வைத்தியருடைய மனமார்ந்த பங்களிப்பு, அதை வெளியே கொண்டு வந்தது சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள், ஊடகம்.
chakkaraviyugam நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Rupees food products limited, Lakshmi jewellers.
Catering, decoration என முற்றுமுழுதான இவெண்ட் பிளானிங் சேவையினை வழங்குகின்றது. உங்களது நிகழ்வுகள் எதுவானாலும் தங்கமான பொழுதாக மாற்றிட Ruby's catering dot co dot U K.
அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east ham Lakshmi jewellers.
இது chakkaraviyugam வார்த்தை எனும் வாழ் கொண்டு கருத்துக்கள் மோதும் அரசியல் சமர்க்களம், சமகாலத்தினுடைய நிலவரங்களை ஆய்கிற களம். இந்த வாரம் சரி, கடந்த வாரம் சரி, ஒரு விஷயம் மிக பெரிதாக பேசப்பட்டு இப்போது ஒவ்வொரு மணித்துளிகளும் அல்லது ஒவ்வொரு நிமிடங்களும் என்ன நடக்கிறது என்பது தொடர்பிலே அதிக அக்கறையோடு மக்கள் பார்க்கக்கூடிய அரசியலை தாண்டி இருக்கக்கூடிய விஷயமாக இதன் பின்னாலும் அரசியல் இருக்கலாம், ஆனாலும் கூட மக்கள் சார்ந்து அல்லது மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்க வழிபற்றக்கூடிய அந்த ஒற்றை மனிதன் சார்ந்துதான் இப்போது அதிகமாக எல்லோருமே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அர்ச்சுனா வைத்தியர் அப்படி என்ற ஒரு பெயர் தான் எல்லா இடமுமே இப்போது கேள்விகளை தொடுத்திருக்கிறது. பல கேள்விகளுக்குரிய பதில்கள் கிடைக்காமலே அவர் வைத்தியசாலையை விட்டு வெளியேறி போக வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இன்னும் தான் தான் அந்த வைத்தியசாலையுடைய மருத்துவ அத்தியட்சகர் அல்லது வைத்திய அத்தியட்சகர் என்ற விஷயத்தை அவர் சொல்கிறார். அதை தாண்டி பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் அரங்கிலே சொல்கிறது. திங்கட்கிழமை சாவகச்சேரியிலே மிகப்பெரிய அளவிலே மக்கள் எழுச்சியோடு போராட்டம் ஒன்று நடந்ததுக்கு பிறகும் கூட இன்னுமே அந்த விடயம் பற்றி எறிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இல்லாவிட்டால் அது தொடர்ந்து பேசப்படுகிற விஷயமாக தீர்வு காணப்படாமல் இப்போது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அமைச்சு மட்டங்கள் சரி, ஏனைய மட்டங்கள் சரி, தீர்க்கப்பட வேண்டிய விஷயம். விசாரணை குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது, விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகிறது என்ற விடயம் சொல்லப்பட்டாலும் கூட கள நிலைமைகள் என்பது வித்தியாசமாக இருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையிலே குறிப்பாக கடந்த திங்கள் மாத்திரமல்ல, அந்த பிரச்சனை எழுந்ததிலிருந்து இன்று வரை அந்த விடயங்களை கையாள்வதோடு அது சார்ந்திருக்கக்கூடிய நிலவரங்களோடு தொடர்ச்சியாக ஈடுபடக்கூடியவர். போராட்ட களங்கள் சரி கணிசமாக தன்னுடைய பங்களிப்பையும் வைத்தியர் வெளியேறி செல்கிற அந்த இறுதிக்கணம் வரை அது சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை மக்களோடு தொடர்படுத்துகிற ஒருவராக இருக்கக்கூடிய சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய முன்னாள் உப தவிசாளர் திரு மயூரன் அவர்கள் மனித உரிமை செயற்பாட்டு பணிகளிலும் கணிசமாக ஈடுபடுகிறார். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக திங்களிலிருந்து இப்போது நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய போராட்டம் மக்கள் எழுச்சியை அல்லது இவ்வளவு தூரம் மக்கள் பிம்பத்தை வெளியே காட்டியிருக்கிறது. ஒரு மனிதனுக்காக இவர்கள் எழுந்து வந்தார்கள் என்று சொன்னால் ஏதோ ஒரு பிரச்சனை அந்த அந்த மக்கள் மத்தியிலும், இல்லாவிட்டால் அந்த நேசிக்கக்கூடிய அந்த விடயம் மத்தியிலும், இல்லாவிட்டால் அந்த தனி மனிதன் செய்திருக்கக்கூடிய அந்த முயற்சிகளின் பின்னாலும் மக்களை அணிதிரள வைத்திருக்கிறது. நீண்ட காலம் அந்த வேணவாக்களோடு அடிப்படை சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்க வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய மக்களுடைய உணர்வின் வெளிப்பாடாக கூட அதை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. திங்களிலிருந்து இப்போது வரை அந்த போராட்டம் ஆரம்பித்திருக்கக்கூடிய, அதுக்கு முந்தைய நாள் நடந்திருக்க, அதுக்கு முந்தைய தினம் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவம், இந்த விஷயங்கள் இருந்து நான் தொடங்கலாம் நினைக்கிறேன். அந்த அப்போயெல்லாம் என்ன நடந்தது?
உண்மையிலே இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பக்கத்திலிருந்து உண்மையிலே ஒரு இணையதளத்தினூடாகத்தான் நான் முதல் இந்த சமூக வலைத்தளங்களூடாக இந்த அதாவது வைத்தியர் வெளியிட்டிருந்த இந்த கருத்துக்கள் தொடர்பாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதன் பின்னர் உண்மையிலே அது உண்மையா பொய்யா என்ற விஷயம் கூட தெரியாத நிலையிலே நான் என்னுடைய நண்பர்கள் ஒரு சில இளைஞர்களோடு இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாடினேன். இப்படி டாக்டர் போடுறார், அதற்காக உண்மையாக பொய்யா அந்த நிலவரம் தொடர்பாக ஒரு ஆராயலாம் என்று சொல்லி நாங்கள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் அது தொடர்பாக ஆராயும் முகமாக வைத்தியசாலை உள்ளே சென்றிருந்தோம். சென்றிருந்த கணம் அந்த நிலைமைகள் வைத்தியர் கூறியது போல எங்களது எங்கள் முன்னே காட்சி அளித்தது. வைத்தியர்கள் யாரும் இல்லை. இந்த ஒரு வைத்தியர் அந்த புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஓபிடியில் மருந்து கொடுத்து கொண்டிருந்தார். அந்த கணம் நாங்கள் அது தொடர்பாக வைத்தியசாலை இயங்கா நிலையில் இருந்ததை கண்டு எங்களுடைய இந்த சமூக வலைத்தளங்களூடாக இவ்வாறான நிலைமை காணப்படுகிறது, இதற்கு உடனடியாக நாங்கள் தீர்வு காண வேண்டும், அது அது தொடர்பாக என்ன முயற்சிகள் எடுப்பது என்று எண்ணியிருந்த நேரத்தில் உடனடியாக இந்த பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வைத்தியர்களுக்கு எதிராகவும் உடனடியாக வைத்திய வைத்தியசாலை இயங்கு நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணப்பாட்டோடு எங்களுடைய கருத்துக்களை இந்த சமூக வலைத்தளம் ஊடாக மக்கள் மத்தியில் உடனடியாக பரப்பினோம். பரப்பிய அடிப்படையில் நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பொன்றை செய்வதற்காக வைத்தியசாலையின் முன்பாக கூடியிருந்த போது அந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தினை ஞாயிற்றுக்கிழமை இந்த யார் போலீசார்
வெள்ளிக்கிழமை
மன்னிக்கவும் வியாழன் வெள்ளி வெள்ளிக்கிழமை நாங்கள் இந்த விடயத்தில் இறங்கியிருந்த போது போலீசார் எங்களோடு நின்ற இளைஞர் கிஷோர் அவர்களை கைது செய்து போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கிற வைத்திருக்கின்ற அந்த கணம் எங்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனையை பிரச்சனைக்கு உள்ளாகி இருந்தோம் நாங்கள் எல்லோரும். அந்த வகையில் இதை இவ்வாறு விடக்கூடாது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிலே ஒன்றில் ஒன்று வைத்தியசாலை இயங்கவில்லை, அடுத்தது இந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை வைத்தியர் அவர்கள் உங்களோடு பகிர்ந்து கொண்டார். அந்த குறைபாடுகளை நாங்கள் நேரில் சென்று பார் பார்வையிட்டதன் பயனாக உடனடியாக நாங்கள் அந்த மக்களுக்கு இந்த விஷயத்தை வைத்தியர் ஒரு பக்கத்தால் தெரியப்படுத்தும் போது நாங்களும் மக்களுக்கு இந்த சமூக வலைத்தளங்கள் ஊடகங்களூடாக தெரியப்படுத்தி கொண்டிருந்த வேளையில் மக்கள் இதற்கு அடுத்த கட்டம் என்ன செய்யலாம் என்று சொல்லி எங்களோடு எல்லோரோடையும் பகிர்ந்து கொண்ட சமயத்தில் நாங்கள் இதுக்கான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுப்போம் என்று முடிவாகி இருந்த அந்த நிலைமையில் நாங்கள் துண்டு பிரசுரங்களை வழங்கியும் அதே போல் வர்த்தகர்களோடும் சமூக மட்ட அமைப்புகளோடும் பலதரப்பட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி இதுக்கு ஒரு முடிவாக திங்கட்கிழமை நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்கிற ஒரு முடிவுக்கு வந்ததன் பிரகாரம் திங்கட்கிழமை வருமுன்னே ஞாயிற்றுக்கிழமை பிற்பகலே நாங்கள் இந்த துண்டு பிரசுரங்கள் வழங்கி கொண்டிருக்கின்ற நேரமே இந்த வைத்தியருக்கு எதிராக பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை முன்வைத்து போலீசார் எங்களுக்கு கூட தகவலை வழங்கியிருந்தார்கள். வைத்தியரை அரெஸ்ட் பண்ணுகின்ற ஒரு நிலைமை வந்திருக்கின்றன, நீங்கள் இதில் தலையிடாதீங்கோ தலை போடாதீங்கோ என்கின்ற ஒரு நிலைமையும் கூறப்பட்டது. ஆனாலும் நாங்கள் உடனே அதே கணமே சமூக வலைத்தளங்கள் சமூக ஊடகங்கள் ஊடாக உடனே அந்த தகவலை வெளியிலே பரவ விட்டோம். பரவ விட்டதன் பயனாக நான் நினைக்கிறேன் ஐந்து மணி அளவில் வைத்தியசாலை முன்பாக ஆர்வலர்கள் பொதுமக்கள் என பலரும் நான் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டோர் அந்த பொழுதுபட்ட நேரத்தில் வருகை தந்திருந்தார்கள். உடனடியாக
நீங்கள் அங்கே போய்க்கலாம், அந்த நேரம் போறீங்க ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம், அங்கே என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடு இருந்தது, உள்ளே என்ன நடந்தது?
ஞாயிற்றுக்கிழமை உள்ளே அதாவது மாகாண பணிப்பாளர் அவரோடு இணைந்து பிராந்திய சுகாதார சேவை பணிப்பாளர் அவரோடு ரெண்டு மூன்று அதிகாரிகள், போலீஸ் வாகனங்கள், போலீசார், கேட்டுகள் எல்லாம் உடனடியாக மூடப்பட்டிருந்த நிலையில் எங்களுக்கு நாங்கள் உடனே வைத்தியரோடு தொடர்பு கொண்ட போது வைத்தியர் எங்களுக்கு கூறியது தன்னை உடனடியாக வெளியேறுமாறு வெளியேறுமாறு வற்புறுத்துகிறார்கள். அதே போல் ஒரு கடிதத்தை கொண்டு வந்து மாகாண பணிப்பாளர் ஊடாக கையொப்பமிடப்பட்ட ஒரு கடிதத்தை கொண்டு வந்து நீட்டுகிறார்கள் கையொப்பமிடுமாறும். அப்போ அதற்கு நாங்கள் ஒரே ஒரு கருத்தை கூறினோம், இந்த மக்களும் கூற கூற மாட்டோம் ஒரு நாளும் உங்களை வெளியேறும் வெளியேறுங்கள் என்று. அதேபோல் நீங்கள் எந்த கையொப்பமும் வைக்காதீங்கோ, நாங்கள் எல்லோரும் வெளியில் நிற்கிறோம், உங்களை ஒரு நாளும் வெளியேற்ற விடமாட்டோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியை அவருக்கு வழங்கியதன் ஊடாகவும், அதே போல் அவர் ஒரு விடயத்தை கூறியிருந்தார், நான் நீங்கள் யாரும் சொல்லாமலும், அதே போல் தனக்கு நியமனம் வழங்கிய மத்திய அரசினுடைய சுகாதார அமைச்சின் செயலாளர் அவர்களால் கையொப்பமிடப்பட்ட அவர்களுடைய ஒரு பதில் அல்லது அவர்கள் வெளியேறுங்கள் என்று சொல்லி எனக்கு எழுத்து மூலம் ஏதாவது ஒரு கட்டளை இடுவார்கள் இருந்தால் அந்த நேரம் நான் வெளியேறுவேன். மற்றும்படி மாகாண பணிப்பாளர் ஊடாவோ அதாவது இந்த விடயத்துக்கு, அதாவது இந்த வைத்தியசாலை இயங்கா நிலைக்கும் அதே போல் இவர் கூற இவரால் முன்வைக்கப்பட்ட குற்றங்கள், குற்றச்சாட்டுகள், மோசடிகள் தொடர்பான குற்றச்சாட்டுகளுக்கு பொறுப்பானவர்கள் தன்னை வெளியேற்றுவதற்கு முயற்சித்தால் நான் ஒருபோதும் வெளியேற விரும்பவும் மாட்டேன், வெளியேறவும் மாட்டேன் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் அவர் உறுதியாக இருந்ததன் அடிப்படையில் அன்று தொடக்கம், அந்த நேரம் தொடக்கம், அதாவது பின்னர் நான்கு அஞ்சு மணி தொடக்கம் நாங்கள் அடுத்த நாள் காலை மட்டும் அந்த வைத்தியசாலை வளாகத்திலே அந்த வைத்தியசாலை முன்பாகவே எல்லா பாதைகளுக்கும், அதாவது எல்லா கேட்டுகளுக்கும் பாதுகாப்பு வழங்கி போலீசார் ஒரு பக்க பாதுகாப்பு, நாங்கள் அதாவது பொதுமக்கள் உள்ளே வந்து ஏதாவது அவரோடு கலந்துரையாடி விடுவார்கள் என்கின்ற ஒரு நோக்கமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதுக்கு உள்ளுக்கு வர விடாமல், அதே போல் வெளியையும் போக விடாமல், வைத்தியர் போக விடாமல் நான் நினைக்கிறேன் ரகசியமான முறையில் பின்கேட்டு வழியாக இவரை இந்த கையொப்பம் வாங்கி இவரை வற்புறுத்தி கொண்டு வருவதற்கான முயற்சிகளும் கடுமையாக எடுக்கப்பட்டது. எங்களுக்கு உடனுடனே வைத்தியரும் உள்ளே இருக்கக்கூடிய உத்தியோகத்தர்களும் எங்களுக்கு தகவல்களை சரியாக வழங்கி கொண்டிருந்ததன் காரணமாக நாங்கள் அவ்வளவு காரியங்களையும் முறியடித்திருந்தோம். அது மாத்திரமில்லை, அந்த வேளையிலே நான் உடனடியாக முதல் நாள் நடந்த சம்பவம் தொடர்பாக மனித உரிமை ஆணைக்குழுங்களோடு உடனடியாக ஸ்தலத்திலே அந்த இடத்துக்கு வந்தது. அது அது தொடர்பான உடன் அந்த கைதுகள், அதே போல் கைது செய்யப்பட்ட நபர் கிஷோருக்கும் எதிராக உடனடியாக மனித உரிமை ஆணைக்குழு அந்த நடவடிக்கையை முன்னெடுத்து அவர்களை விடுது விடுதலை செய்தது. அதே போல் இரவு அந்த தகவலை நான் சாமத்திலே தகவலை மனித உரிமை ஆணைக்குழுக்கு வழங்கியதன் பிரகாரம் ம மனித உரிமை ஆணைக்குழுவுடைய பிராந்திய இணைப்பாளர் உயர் திரு கனகராஜ் அவர்கள் அவர்களோடு நான் தொடர்பு கொண்டு கதைத்ததற்காக உடனடியாக தான் மனித உரிமை ஆணைக்குழுவுடைய கொழும்பு காரியாலயத்துக்கு இந்த தகவலை தான் வழங்கியுள்ளதாகவும் அதன் ஊடாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தினுடைய பொறுப்பதிகாரிக்கு தகவல் வழங்கியிருக்கிறேன். இந்த இந்த நேரத்தில் அதை விட ஒரு ஞாயிற்றுக்கிழமை இவரை கைது செய்ய உங்களால் முடியாது, கைது செய்யக்கூடாது, கைது செய்யும் பட்சத்தில் போலீசாருக்கு எதிராக மனித உரிமை ஆணைக்குழு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற ஒரு தகவலை வழங்கியிருப்பதாக எனக்கு பதிலளித்தார். அதன் பிரகாரம் நாங்கள் நிச்சயமாக இந்த கைது நடவடிக்கை நடைபெறாது என்கின்ற அடிப்படையிலும் எங்களுக்கு ஒருவித சந்தேகம் இருந்தது. எல்லாரையும் மீறி இந்த பெரிய அலுவலர்கள் எங்கே வந்து நின்று கைதுக்கான எல்லா நடவடிக்கையும் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் நாங்கள் போகவே இல்லை. எங்களோடு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு பேர் விடியும் வரை காலை வரை படுத்திருந்தோம். அந்த வைத்தியசாலையுடைய எல்லா வாயில்களிலும் அந்த படுத்திருந்த உடுப்புகள் கூட தான் அடுத்த நாள் போராட்டத்துக்கும் எங்களுடைய இளைஞர்கள் நலன் விரும்பிகள் வந்திருந்தார்கள். அது எல்லோரும் பார்த்த விஷயம். ஆனாலும் அந்தந்த மணித்துளி ஒவ்வொரு நான் நினைக்கிறேன் ஒரு அரை அரை மணி நேரத்துக்கு இல்லாட்டி இருபது நிமிஷத்துக்கு ஒருக்கா அந்த நிலைமை தொடர்பாக உலகெங்கிலும் வெளிப்படுத்தக்கூடிய இந்த அதாவது சமூக வலைத்தளங்களுடைய அதாவது அந்த சமூக வலைத்தளங்களை நடாத்துகின்ற அந்த யூடியூபர்ஸ் உண்மையில் அவர்களை நாங்கள் ஒருபோதும் மறக்க இயலாது. எங்களுடைய மக்களுக்காக எங்களுடைய பிரதேசத்தினுடைய தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கோடு நடைபெறுகிற இந்த ஒரு மனிதாபிமானம், அதாவது உயிர் காக்கின்ற பணி செய்யக்கூடிய ஒரு வைத்தியசாலை தொடர்பான விடயத்துக்கு காலை வரை அந்த அன்றிலிருந்து போராட்டம் நிறைவு பெறும் வரைக்கும் இந்த சமூக வலைத்தளங்களை கொண்டு நடத்துகின்றவர்கள் எங்களோடு இருந்தார்கள். அது மாத்திரமல்ல, பல வயசு முதிர்ந்தவர்கள், பெண்கள், இளைஞர்கள், சிறியவர்கள் என எல்லோரும் அந்த விடயத்தில் இரவு பகலாக நாங்கள் அங்கே கூடியிருந்தோம். அதற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமையே கிட்டத்தட்ட ஆறரைக்கெல்லாம் மக்கள் கூட துவங்கிவிட்டார்கள். இருந்தவர்கள் இருந்தபடியே இருந்த நாங்கள். அதே போல் பொதுமக்கள் எல்லா பிரதேசங்களிலும் எல்லா மாவட்டங்களிலும் மன்னார்லேருந்து வந்திருந்தாங்க, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியாலேருந்து வந்திருந்தார்கள். சிங்கள சகோதரர்கள் கூட இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார்கள். அவர்களை ஏன் கலந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கூட போலீசாரால் சில விசாரணைகளும் அங்கு நடைபெற்றதை பார்த்துருந்தோம் நாங்கள் இரவு நேரங்களில். அவ்வாறு காலையில் ஆறரை மணிக்கெல்லாம் இந்த போராட்டத்தை நாங்கள் கோஷங்கள் எழுப்பி வெளியில் தெரிகிற அளவுக்கு போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்தோம். எங்களுடைய அந்த கோரிக்கைகளை கேட்டு, அந்த நிலமரங்களை கேட்டு எங்கெங்குள்ள இருந்தும் மக்கள் எட்டு மணிக்கு தான் நாங்கள் உண்மையாக அந்த போராட்டத்தை ஆரம்பிப்பதாக இருந்த நாங்கள். ஆனால் முதல் நாள் அஞ்சு மணி அஞ்சரைக்கே நாங்கள் ஆரம்பித்ததன் அடிப்படையில் மக்கள் விடிய விடிய பஸ்ஸுகளையும் தங்களுடைய சொந்த வாகனங்களை மீறி வந்து சேர்ந்தார்கள்.
குறிப்பாக அதுக்கு பிறகு வைத்தியசாலைக்குள்ளே காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் செல்கிறார்கள். அங்கிருக்கக்கூடிய நிலைமை என்பது மாற்றப்படுகிறது. வைத்தியசாலை குறிப்பாக வைத்தியத்தினுடைய நீர் விநியோகம் தடை செய்யப்படுகிறது, மின்சார விநியோகம் தடை செய்யப்படுகிறது. பிறகு அப்படி இருக்கிற போது வீதி குறுக்காக மீள போராட்டக்காரர்கள் வருகிற போது காவல்துறையினர் பேசி அந்த விஷயங்களை மீள செய்து கொடுக்கிறார்கள்.
உண்மையில்
ஒரு கட்டத்துக்கு பிறகு உள்ளுக்கு போக அனுமதிக்கவில்லை. ஆனால் குறித்த ஒரு நிலவரத்துக்கு பிறகு வைத்தியரோடு பேசுவதற்கு குறிப்பிட்ட சிலரையும் சில ஊடகவியலாளர்களையும் உள்ளே அழைத்து போகிறார்கள். அந்த உள்ளே என்ன பேசப்பட்டது?
உண்மையிலே அந்த விடயம் தொடர்பாக மாறும் அந்த விஷயம் சொல்லத்தான் போனோம். என்னென்றால் முதல் அவருடைய நிலமரம் தொடர்பாக நாங்கள் உண்மையாக ஆர்ப்பாட்டம், அதாவது கவன ஈர்ப்பு தான் உண்மையில் வச்சு நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் செய்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி அந்த நிலவரங்களை அதே போல் இருக்கக்கூடிய குறைபாடுகளை நீக்குங்கன்னு சொல்லி நாங்கள் கேட்டிருந்த நாங்கள் எல்லா மக்களுமாக கேட்டிருந்த நிலைமையில் அதிகாரிகள் வருவார்கள், இல்லை மக்கள் பிரதிநிதிகள் வருவார்கள், இந்த விடயம் தொடர்பாக ஏதோ ஒரு இணக்கப்பாட்டுக்கு வரும் என்கின்ற அடிப்படையில் தான் எங்களுடைய முழுமையான உடல் ரீதியாக, உள ரீதியாக, அந்த உணர்வுகள் ரீதியாக எங்களுடைய கருத்துக்களை எல்லோரும் எல்லா மக்களும் வெளிப்படுத்தி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் எவருமே எந்த அதிகாரியுமே, அதாவது ஒரு நடுக்கட்டம் வரை கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஒரு மணி வரைக்கும் எந்த அதிகாரியுமே வரவில்லை. அதன் பின்னர் அதுக்கு முதல் நாள் அமைச்சர் டக்ளஸ் டக்ளஸ் தேவானந்தா அங்கே வந்து அந்த நிலைமையை பார்வையிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் எந்த விதமான முடிவுகளும் வழங்க இல்லை எங்களுக்கு. அதே போல்
ஆனால் இப்போது சில முடிவுகள் கொடுக்கப்பட்டிருப்பதாக எல்லோரும் பகிர்கிறார்கள்.
இப்போது கொடு கொடுக்கப்பட்டதாக தகவல் இருக்குது. ஆனால் அந்த விஷயங்கள் இன்னும் எங்களுடைய உதாரணமாக ஒரு ச சட்ட ரீதியாக, அறிக்கை ரீதியாக, அதாவது அந்த அளவுக்கு உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்றது இன்னும் எங்களுக்கு தெரியாது. அதன் அடிப்படையில் அன்று நடைபெற்ற விஷயங்கள் மக்கள் ஒருவரும் வரையில்லை என்ற ஒரு விரக்தியோடு மிகவும் சத்தமாக தங்களுடைய கோஷங்களை எழுப்பியவாறு இருந்த நேரம், வைத்தியரோடு உடனுடைய தொடர்புகள் எங்களுக்கு இருந்த நேரம், அவரும் லைஃப்பில் வந்து எங்களுக்கு விடயங்களை சொல்லி கொண்டிருந்தார். திடீரென ரோட்டின் இரு மரங்கும் தான் நாங்கள் நின்று எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இந்த எங்களுடைய கவனீர்ப்பை நடத்தி கொண்டிருந்த நேரம் திடீரென வைத்தியர் எங்களுக்கு லைவில் வந்து மெசேஜை போட்டார். என்னென்னா தனக்கு தண்ணி நிப்பாட்டப்பட்டு போச்சு, கரண்ட் நிப்பாட்டப்பட்டு போச்சு, பிடியும் ஆர்டிஹெச்எஸும் அங்கு இருக்கிறார்கள், எல்லோருடைய கலந்துரையாடல் தான் இதுக்கு காரணமாக இருக்கும் என்று சொன்னோன்னா நாங்கள் உடனடியாக வீதியை மறைத்தோம். வேறு வழி இல்லை. வீதியை மறைக்கின்ற பட்சத்தில் தான் யாராவது வருவார்கள், அதனுடைய பிரச்சனையை கதைக்க வருவார்கள் என்ற அடிப்படையில் வீதியை மறைத்தோம். வீதியை மறைத்து எந்தவித வாகனங்களும் போகாத ஒரு நிலைமைக்கு சென்ற போது அது பிறகு எஸ்எஸ்பி வந்தார். வந்து மிக மன்றாட்டமாக கேட்டார். நான் உடனடியாக இந்த விஷயத்துக்கு தலையிட்டு நான் அதை நீக்கிறேன், அதிலிருந்து வீதியில் இந்த விலகம் கொண்டு நாங்கள் கூறினோம். அது அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்ட பிறகு எங்களை நிச்சயமாக தொடர்பு கொள்வார் வைத்தியர். அதே போல் எஸ்எஸ்பி உடனே உள்ளே ஓடி போய் அது தொடர்பாக அந்த கரண்டும் உடனே போடப்பட்டு நீரும் விநியோகமும் வழங்கப்பட்டது. அப்போது நாங்கள் கேட்டோம், ஏன் அந்த வேலையை செஞ்சு வேலையை செஞ்சீங்கன்னு கேட்க, அது ஆட்டோமேட்டிக் சுவிட்ச் வந்து பழுதாகிட்டேன்னு சொல்லியும், அதால் தண்ணி லைன் நின்றுட்டேன்னு சொல்லியும், கரண்ட் ஏதோ பியூஸ் என்ன பழுதானதால் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி உடனடியாக திருத்தினவர்கள் எப்படி இது எல்லோருமாக வேணுமென்று நான் நினைக்கிறேன். ஒரு உயிர் வாழ்கின்ற உரிமையை கூட அந்த கணம் அந்த எங்களுடைய வைத்திய அத்தியட்சர்களை பறிச்சிருக்கிறார்கள். அதுதான் நாங்கள் உணர்ந்தோம். வேறு வழி இல்லாமல் தான் நாங்கள் வீதியை கூட மறைச்சோம்.
அதுக்கு
அதன் பின்னர் உண்மையில் வைத்தியரோடு நேரடியாக தொடர்பு கொண்டிருந்த நேரம் மக்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை, வைத்தியரை வெளியே காட்டுங்கோ, தெரியாது மக்களுக்கு உண்மையில் என்ன நடக்குன்னு தெரியாது. அந்த அளவு நிலைமையில் உள்ளுக்கு போயிருக்கிறாங்க, போக்க என்ன கண்ணீர் போய் கொண்டு அடிக்கக்கூடிய அந்த நிலைமை, கொட்டான் பல்லுகளோட கலகமடக்கும் பிரிவினர், அதே போல் எஸ்டிஎஃப், அதாவது பயங்கரமான ஒரு சூழ்நிலை அங்கே நாங்கள் பார்த்தோம். ஆனாலும் அந்தளவு மக்களும் எதுவிதமான பின்னகத்தல் இல்லாமல், அதாவது மனங்கூட பின்னுக்கு போகாமல் உணர்வு ரீதியாக எது நடந்தாலும் நடக்கட்டும், எங்களோட உயிரை காப்பாற்றுறதுக்கு அல்ல, எங்களை உயிர் சார்ந்த ஒரு ஒரு வைத்தியசாலையை உயிரை காப்பாற்றுற வைத்தியாலை இயக்குறதுக்காக இல்லாட்டி ஒரு நல்ல நிலை கொண்டு வரதுக்காக இந்த வைத்தியர் தன்னுடைய மனமாக இந்த வைத்தியசாலையில் வந்திருந்து பணியாற்ற முனைகின்ற போது இவ்வளவு காரியங்கள் நடந்திருக்குது. நாங்கள் அதற்காக உணர்வு ரீதியாக உண்மையில அழைக்கப்பட்டது. நாங்கள் எவ்வருக்குமே டெலிஃபோன் பண்ணி அழைக்க இல்லை.
அது ஒரு உண்மையாக போற்றத்தக்க விடயம். எங்களுடைய மக்கள் தங்களுடைய உணர்வு ரீதியாக வந்தார்கள். அதை விட தான் ஒவ்வொரு ஒருத்தரும் போகவில்லை, இல்லாட்டி பயப்பட்டு போயிருப்பார்கள். இந்தளவு ஆயுதங்கள் பயப்படுத்தும் போது பயப்பட்டு போயிருப்பாங்க, போகவே இல்லை ஒரு சனம். இன்னும் அணி அணியாக வந்து கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு பயம் வந்தது, என்ன நடக்கும் முதலியான். அந்த அளவுக்கு மக்களுடைய அணி அங்கு பலத்து உண்மையாக அது நாங்கள் ஒரு சிறிய கண்ணீர் கவனஈர்ப்பு போராட்டமாக தான் நாங்கள் பார்த்து நாங்கள் உண்மையாக அது வந்து ஒரு பேரெழுச்சி ஏற்படுத்தின ஒரு போராட்டமாக உற்று காலத்திலும் எந்த வைத்தியரும் அல்ல எந்த வைத்தியசாலையும் இவ்வாறான பணியில் அல்ல இவ்வாறான நிலைமைக்கு நீ தள்ளப்படாது. ஏனென்றால் மக்கள் கேட்பார்கள், ஒரு பயன் நிச்சயமாக இருக்கும், அது ஒரு மாற்று கருத்து இல்லை. அதை தொடர்ந்து
உள்ளே நீங்கள் அழைத்து செல்லப்படுகிறீர்கள் வைத்தியசோடு பேசுவதற்காக.
அதை தொடர்ந்து நாங்கள் அது இப்போ ஸ்ரீதரன் எம்பி வந்தார். அப்போது எங்களையும் உள்ளே வருமாறு அழைத்தார். நாங்கள் சொன்னோம், நீங்கள் போங்கோ, போய் அங்கே என்ன நிலவரம் இருக்குது, சாதகமான பதிலே தருவார்கள் என்றால் மட்டும்தான் நாங்கள் வரும். இவ்வளோ போராடியும் நாங்கள் அவரை அவர்கிட்ட பாதகமான பதிலை அல்லாட்டி ஒரு நெகட்டிவான பதிலை நாங்கள் கேட்டுக்கொண்டு வர விரும்பவில்லை. அப்போ அவரு சொன்னோம், நீங்கள் சாதகமான பதிலண்டா வாங்கோ, அதுக்கு பிறகு நாங்கள் எல்லா பாகத்திலிருந்தும் எல்லா பாகத்திலிருந்தும் தெரிவு செய்யப்பட்ட இந்த விடயங்களை கையாளக்கூடியவர்கள் கையாண்டவர்கள் அங்கே போய் நாங்கள் சாதாரண சூழ்நிலையை கதைப்போம் வேண்டும். ஆனால் எம்பி போனவர் இந்த காரியங்கள் நாங்கள் வைத்தியரை வெளியில் கொண்டு வர மட்டும் வரவில்லை என்பது உண்மையாக கவலை அளிக்கிற விஷயம் நான் நினைக்கிறேன். அவரையும் அங்கே அமர வைத்து அவர்கள் மினக்கெடுத்திருக்கிறார்கள் தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வேறு ஒரு வழியும் இல்லாமல் நாங்கள் போலீஸாரோடு வாக்குவாதப்படும் போது சாவகச்சேரி போலீஸ் ஓஐசியும் அதே போல் எஸ்எஸ்பியும் சொன்னார்கள், நீங்கள் வேணுமெண்டா ஒரு அஞ்சு பேர் வாங்க வேண்டும், நாங்கள் டாக்டரோட கதைக்க விடுவோம். நான் சொன்னேன், இல்லை நாங்கள் பத்து பேர் வரணும், அதுக்கு இடம் தருவீங்கடா பத்தாயிரம் வாங்க பாரம், இல்லைடா வர மாட்டோம், நாங்கள் கதைக்கணும். அது பிறகு வேறு ஒரு வழியும் இல்லாமல் போலீசார் எங்களுக்கு ஒரு பத்து பேருக்கு அனுமதி தந்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் பெண்கள் ஆண்கள்னு சொல்லி இந்த விடயத்தோடு சம்மந்தப்பட்ட அதாவது மக்கள் எல்லாரையும் அணிதிரட்டிய குழுவினர் மக்கள் சார்பாக நாங்கள் போயிருந்தோம். வைத்தியர் அந்த நேரம் அதே போல் நான் சொன்னேன், முதல் சொன்னார்கள் ஊடகவியலாளர் விட மாட்டோம்னு சொல்லி, ஊடகவியலாளர் இல்லாட்டி நான் போக மாட்டோம்னு சொல்லிட்டேன். ஊடகம் ஏனெண்டா அப்போ தான் உண்மைத்தன்மையை நாங்கள் வெளியே கொண்டு கூடியவர்கள். ஏனெண்டா எங்களுக்கு சொன்னார்கள் முதல் கதைச்சி போட்டு அப்படி சொன்னார்கள் எங்களுக்கு முதல் போய் இருக்கா நீங்கள் கதைங்க கதைச்சி போட்டு அதுக்கப்புறம் ஊடகவியலாளர் கூப்பிடுவார். இல்லை நான் சொன்னால் கதைக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஊடகவியலாளர் வேணும். ஏன்னா ஊடகங்கள் தான் உண்மையாக எங்களை காப்பாற்றினது. இந்த விடயத்தை இன்றைக்கு வைத்தியசாலையில் அவசர அவசரமாக பணி செய்யப்படுதுன்னு சொன்னால் ஒன்று வைத்தியருடைய மனமார்ந்த பங்களிப்பு, அதை வெளியே கொண்டு வந்தது சமூக வலைத்தளங்கள், சமூக ஊடகங்கள், ஊடகங்கள். அந்த வகையில் உண்மையில் ஊடகங்களுக்கு சமூக ஊடகங்களுக்கும் இந்த வகையில் நான் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அது அந்த நேரம் ஊடகத்தை போய் ஊடகத்துக்கு அறிக்கை கொடுக்கணும். நான் ஊடகத்துக்கு முதல் அறிக்கை கொடுங்கோ டாக்டர், அதுபோல் நாங்கள் மக்களோட கதைக்கணும். எஸ்எஸ்பி சொன்னார், இல்லை இல்லை அறிக்கை கொடுத்தா போதும், இதால் நான் போக போகிறார் பார்த்துட்டு போகலாம். இல்லை இல்லை இவ்வளோ மக்களுக்கும் டாக்டர் தண்டை வாயால் கதைக்கணும், தன்னுடைய என்னதான் கதைக்க விரும்புகிறோ அதை கதைக்கணும், அதுக்கு சந்தர்ப்பம் தாங்க. காரில் போய் கதை போனேன், நான் வரணும் இறங்கி வரணும் வரணும். அப்புறம் நான் கேனி ஸ்பீக்கரை கொடுத்து அவருக்கு மக்களோட பக்கத்தில் போய் நின்று அவர்கள் அந்த பக்கம் இவர் மதிலுக்குள்ளே கேட்டுக்குள்ளே ரெண்டு வடிவாக மன தன்னோட மனசில் உள்ள விஷயம் எல்லாத்தையும் மக்களோட பகிர்ந்து கொண்டார். தனக்கு இருக்கக்கூடிய நிலையை, இக்கட்டான நிலையும், அதே போல் மேலதிகாரிகள் தன்னை இந்த விடயம் தொடர்பாக கலந்துரையாட வந்திருக்கார்கள் என்று சொல்லியும் மக்களுக்கு கேட்டு என்ன செய்கிறேன்னு மக்களுக்காக மக்கள் சொன்னார்கள். மூலம் நீங்கள் இங்கே வரணும், அதே போல் எங்களுடைய வைத்தியசாலை சார்பாக நீங்கள் கதைக்கணும் வேண்டாம், இங்கே போய் கதைச்சிட்டு வாங்கன்னு சொல்லி மக்கள் வழி அனுப்பினார்கள். வழி அனுப்பும் போதும் மேலே பெரிய நெருக்கடி எங்களுக்கு. அந்த வாகனத்தை கூட வெளியில் கொண்டு போயிடலாம் இல்லாமல் மக்கள் போக விட மாட்டேன்ட்டு சில்ல உடிக்கிறார்கள், கம்பியில் உடிக்கிறார்கள், கேட்டை சாத்தி வச்சுக்கிறார்கள். டாக்டர் போகாதங்க போகாதங்க அப்போ அழுதார்கள். பல மக்கள் அழுத நான் இந்த கண்ணால் பார்த்தேன்.
அதுக்கு பிறகு நீங்கள் சொன்னீர்கள், முதல் நாள் அவரை காப்பாற்றி வைத்திருந்தோம், அல்ல கைது செய்யப்படுகிற நடவடிக்கையிலிருந்து பாதுகாத்திருந்தோம்னு சொல்லி. இப்போ வைத்தியர் போயிருக்கிறார் விசாரணைகளுக்கு என்ற விஷயத்தை அங்கே சொல்லியிருந்தார், சில பேரோடு கதைக்க வேண்டும் என்ற அடிப்படையில். இப்போது அவர் தொடர்பிலான நிலைப்பாடு எப்படி? சில காணொலிகளை அவர் வெளியிடுகிறார், அதை தாண்டி உங்களோடு தொடர்பில் இருக்கிறார், என்ன விஷயங்களை பேசுகிறார்?
தொடர்பு இருக்கிறார் தொடர்பு இருக்கிறார் தொடர்பு இருந்தது. அவர் எனக்கு கூறிக்கொண்ட விஷயம், நீங்கள் நாங்கள் கூறினோம், டாக்டர் சொல்லியிருக்கிறோம் என்னென்றால் இது தொடர்பாக எங்களுக்கு சரியான ஒரு நீதியான நிலைமை வரையில் என்றால் நாங்கள் மீளவும் எல்லா மக்களும், எனக்கு தொலைபேசி நான் சைலன்ஸில் தான் கூட வைக்க வேண்டிய ஒரு நிலைமை, எல்லா மக்களும் தொடர்ச்சியாக இங்கே மட்டுமில்லை, உண்மையில் புலம்பெயர் உறவுகள் இதுக்கு கடுமையான ஆதரவு வழங்கினார்கள். சரி, எந்த நேரமும் உங்களை ஊக்கப்படுத்தி கொண்டு தான் இட்ட வகையாக ஊக்கப்படுத்தி கொண்டு இருந்தார். மாறி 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 எல்லா வகையான எல்லா நாடுகளிலிருந்தும் ஊக்கப்படுத்தி விட வேண்டாம், இது ஒரு மோசடி, மோசடியை நீங்கள் அனுமதிக்காதங்க, இது எங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிடைச்ச ஒரு சந்தர்ப்பம், இதை ப நழுவ விட்டுறாதங்க, இதுக்கு ஒரு தீர்வை கண்டே ஆகுங்கன்னு சொல்லி ஊக்கப்படுத்தி கொண்டு வந்தார்கள். அந்த வகையில் நாங்கள் வைத்தியருடைய நிலைமை மேலே இப்போது தொடர்ச்சியாக அவர் காணொளிகளை வலைத்தளங்களூடாக போட்டுக்கொண்டிருக்கிறார். அவருக்கான அதாவது கலந்துரையாடல்கள் தற்போது நடைபெற்று கொண்டிருப்பதாக எனக்கு நேற்று காலையிலே தொடர்பு கொண்டு கதைத்திருந்தார். நேற்று மாலையில் கதைக்க முடியவில்லை, அவருடைய நம்பர் தொடர்ச்சியாக பிஸியாக இருக்கிறது. அந்த வகையில் அவர் தொடர்புக்கு வருவார் என்ற ஒரு எண்ணத்தோடு அவருடைய சகோதர சகோதரரோட நான் கதைச்சிருந்தான். அவர் சொன்னார், அவர் கதைப்பார் சொல்லியிருக்கிறார், கதைப்பார். பட் தங்களோட தொலைபேசி கூட ஆன்சர் பண்ண முடியாமல் இருக்கிறார். தொடர்ச்சியாக ஏதோ ஒரு வகையில் டெலிஃபோன் வந்து அவருக்கு கதைச்சு கொண்டே இருக்கிறார் என்கிற ஒரு நிலைமையை பார்த்திருந்தோம். டாக்டர் ஒரு கதையை சொன்னார். அவசரப்பட்டு மக்களை கூட்டி இன்னொரு போராட்டத்தை உடனடியாக நீங்கள் முன்னெடுக்க வேண்டாம், ஏனெண்டா இப்போ இருக்கக்கூடிய நெருக்கடியில் எங்களோட மக்களை கூட அழைக்கிறதை நான் விரும்பவில்லை. ஒரு விஷயம். அடுத்தது, வேலைகள் நடைபெறாத விடத்து நீங்கள் அணுக வேண்டியவர்களை உடனடியாக அணுகி வைத்தியசாலை என்ன அபிவிருத்தி பணிகள் உடனடியாக செய்யணுமோ நான் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார். தான் வருவேன், எம்எஸ்ஆ தான் வருவேன் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை உரிய அதிகாரிகளோட நான் நினைக்கிறேன் திங்கட்கிழமைக்கு இடையில் இந்த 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 கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள் அவர்களை சந்திக்கிறதுக்கு சில அதிகாரிகள், அமைச்சர்கள் அதுக்கான ஒழுங்குகளை செய்து கொண்டிருப்பதாக எனக்கு தகவல் கிடைச்சிருக்குது. இந்த வைத்தியசாலை தொடர்பான விடயம். அது மாத்திரமில்லை, இந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய நோயாளர் நலம்புரி சங்கம் வந்து இந்த இந்த போராட்டத்துக்கு வந்து ஆதரவு அளிக்கவில்லை என்பது உண்மையில கவலைக்குரிய விஷயம்.
குறிப்பாக இந்த விடயம் சார்ந்த நாங்கள் பேச வேண்டிய விடயம் இருக்கிறது. அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்று சொல்லி நிறைய விஷயம் பேச வேண்டியிருக்கிறது. நிகழ்ச்சி தொடர்ந்து பேசலாம். ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.